அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கடந்த இரண்டு நாட்களாக ஆப்கானிஸ்தான் இந்தியாவுடைய ரிலேஷன்ஷிப்பையும், ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை எந்த அளவுக்கு மிரட்ட போகிறாங்க, பாகிஸ்தானுடைய குடிமைப்பொடி வந்து ஆப்கானிஸ்தான்கிட்ட இருக்குது. ஒன்று வந்து டூரண்ட் லைன், அதை மறுபடியும் கிளைம் பண்ணதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாவது முக்கியமான நதிநீர், அந்த நதிநீரை வந்து நாங்கள் நிறுத்த போகிறோன்ற மாதிரி அறிவிப்புகள் வரலாம். இந்தியா வந்து அவங்க கிட்ட பேசி ஒரு சில நெருக்கடிகள் கொடுக்க போகிறாங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தொடர்ந்து இரண்டு பதிவுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். மூன்றாவது ஒரு சம்பவம், குறுக்கா அந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி வந்து சீனா வந்து ஓடி வந்துட்டாங்க. சீனா ஓடி வந்து பாக்கி ஆப்கானிஸ்தான் என்ன அங்கே சத்தம், வாங்க இணைந்த கைகளாக வேலை செய்யலாம் தயாரா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில ரெக்வஸ்ட்லாம் வச்சுருக்காங்க. ஒருவேளை பாகிஸ்தான் ஓடி போயிட்டு அங்கே சீனா கிட்ட கதறி இருப்பாங்களோ, ஐயா எங்களை காப்பாற்றுக்க, உங்களை விட்டா எனக்கு வேற ஆள் இருக்காங்க, உங்களால் மட்டும்தான் எங்கள் தேசத்தை காப்பாற்ற முடியும் ஐயா அப்படின்ற மாதிரி கெஞ்சிருப்பாங்களான்னு தெரியல. அங்கே ஒரு பெரிய நிகழ்வுங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் இன்றைய இந்தியா முழுவதும் ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு ஃபெமிலியரான யூடியூபர்ஸ் இரண்டு பேர் பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்துருக்காங்கன்னு கைது பண்ணியிருக்காங்க. இன்னும் பல அதிரடி சம்பவங்களை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம டைரெக்டாக சம்பவ இடத்துக்கே போயிடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்களை எங்கே தெரியுமா கூட்டிகிட்டு போகிறேன்? இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் சியால்கோட் அப்படின்ற ஒரு பகுதிங்க. அது வந்து மே பத்தாம் தேதி நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த அந்த சமயத்தில் இது மாதிரி இந்தியா வந்து சியால்கோட் பகுதியில் அட்வான்ஸ்ட் ஆகுறாங்க, அந்த ஏரியா விட்டுட்டு பாகிஸ்தான் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னேன் நான். ஆனால் நிறைய விமர்சன ரீதியாக எனக்கு வந்து பதில் கொடுத்துருந்தாங்க, நீயா கற்பனையில் அடிச்சு விடாதன்ற மாதிரி சொன்னாங்க. அதற்கான ஆதாரங்கள் இன்று ஒரு சில தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அந்த ஆதாரத்தோட நம்ம பதிவு சியால்கோட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மக்களை தயாராக இருந்துக்கோங்க, வாங்க நம்ம ஃப்ளைட்டில் கிளம்பலாம். ஸோ வீடியோவில் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கிளிக் பண்ணலாம். அதாவது சம்பா செக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் இந்தியா பதிலடி கொடுத்ததில் அந்த சம்பா செக்டரில் சியால்கோட் அப்படின்ற ஒரு பகுதி மே பத்தாம் தேதி நான் வந்து உறுதியாக சொன்னேன், சியால்கோட் பகுதியில் நம்ம அடித்த அடியில் அவங்க அந்த எல்லை பகுதியெல்லாம் விட்டுட்டு கிளம்பிட்டாங்க, நம்ம அந்த இடத்துல அட்வான்ஸ்டாக இருக்கோம், கிட்டத்தட்ட கைப்பற்றின மாதிரியான சூழ்நிலை தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நான். அப்போ நிறைய எதிர்ப்புகள் என் பக்கம் இருந்தது. யாருமே சொல்லாமல் நீங்களாம் அடிச்சு விடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் எதிர்ப்பு, இது இல்லை யூடியூபர்களின் கற்பனை கதைகள்ன்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. காலங்கள் என்றுமே நமக்கு சாதகமாக தாங்க அமையும். அப்படியே நீங்கள் கொஞ்ச நாள் போக போக நம்ம சொல்கிற அந்த கான்ஸ்பிரசி தியரியாக இருக்கட்டும், இன்னும் ஒரு சில தகவல்களாக இருக்கட்டும், எதிர்காலத்தில் அதை நோக்கி தான் பயணிக்கும் என்பதற்கான ஒரு சில சான்றுகளும் சொல்ல முடியும். அதற்காக நூறு பர்சன்ட் நம்ம சொல்ல முடியாது, பட் எயிட்டிலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் ஒரு சில ஒரு ஒரு சில விஷயங்களை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு வீடியோ பதிவுமே வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய அங்கே முக்கியமான பாகிஸ்தானுடைய இராணுவ வீரர்கள் பின்னங்கால் பிடரி அடிக்க, பின்னங்கால் பிடரி அடிக்கன்னா பின்னாடி இருக்கிற கால் இருக்குல்ல, டக்கு டக்குன்னு பின்னாடி பட்டக்ஸில் அடிக்க ஓடுவாங்க, அது பேர் தான் பின்னங்கால் பிடரி அடிக்க. அந்த ஏரியாவிலிருந்து ஓடி போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஒரு பதிவுமே வெளியே வந்திருந்தது. தொடர்ந்து நிறைய இராணுவ வீரர்கள் இறந்ததை ஒரு பெரிய ட்ரே மாதிரி தூக்கிட்டு போனாங்க. அதை நான் காட்ட விரும்பலை, ஏன்னா அதை நான் வெரிஃபை பண்ணிட்டு இருக்கேன், உண்மையாக பொய்யானது. அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்லிடுறேன். இரண்டாவது விஷயம், இரண்டு ட்ரோன் ஆப்ரேட்டர், துருக்கியினுடைய ட்ரோன் ஆப்ரேட்டர்கள் இங்கே பாகிஸ்தானில் இறந்திருப்பது உறுதி செஞ்சுருக்காங்க. இப்போ என்ன பத்திரிகைகள்லாம் கேட்குறாங்கன்னா, என்டிடிவி கூட இன்றைக்கி போட்டிருந்தாங்க. ஆனால் நம்ம மூணு நாளைக்கு முன்பே சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன், இல்லை இரண்டு நாளைக்கு முன்பே சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக துருக்கியினுடைய ட்ரோன் ஆப்ரேட்டர் இறந்து போயிட்டாங்க நம்ம அடித்த அடியில். இப்போ என்னன்னா, அப்போ நேட்டோ நாடுகள் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, நேட்டோ நாடுகள் வந்து இதில் கலந்துருக்காங்களா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல எழுந்திருக்கிறது. ஏன்னா அவங்க எல்லாமே எப்படினாலுமே நம்ம ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்கிறனால இந்த மாதிரியான எதிர்நிலைகளை எடுப்பாங்களான்னு இன்னொரு கேள்வி. மூன்றாவது ஒரு விஷயத்தையும் நம்ம பேசிடலாம். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் இப்போ பதினேழாம் தேதி இன்னைக்கு சுட சுட கிடைச்ச பதிவு, ரொம்ப சூடாக கூட இருக்கும், கொஞ்சம் பார்த்து சூதானமாக செல்லப்படுங்க, கையில் சுற்றுற போது அந்த அளவுக்கான ஒரு பதிவு. காரணம் என்னன்னா, நீங்கள் பக்கத்தில் பார்த்துக்கோங்க இந்த பதிவை. இவங்க எல்லாமே நம்ம இந்தியாவால் தேடப்படுகிற குற்றவாளிகள். எங்கன்னா பாகிஸ்தான் ஆக்குபைடு ஜம்மு காஷ்மீர் பகுதியில் லக்ஸரி தொய்பானுடைய மெம்பர்ஸ். அவங்களுடைய முக்கியமான பேர் என்ன, அப்துல் ராவ், லக்ஸரி தொய்பானுடைய leader and son in law of Abdul Rahman Makki அவங்களுடைய பிரதர்ஸும். அது இல்லாமல் மிக முக்கியமான சைஃபுல்லா கசூரி, அவர் தான் வந்து deputy chief of Lashkar Taiba. Talha Shahid அவங்க சன் ஆஃப் ஹஃபீத் சையத், யூஎன் வந்து அவரை டெரரிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்துல் ராஃப் வந்து லக்ஸரி தொய்பானுடைய லீடர் ச சன்னு, இன்னொன்று வந்து Abu Musa commander of Lashkar Taiba and ஜேகேயூஎம்னு சொல்லுவாங்க. இந்த முக்கியமான நபர்களை யார் தெரியுமா சந்திச்சிருக்கிறாங்க? இந்த வீடியோ பதிவு நீங்கள் அந்த லைட் மட்டும் இன்னொன்று போட்டு பாரு. இந்த முக்கியமான பதிவுகள் என்னன்னா, இவங்க அந்த இராணுவம், பாகிஸ்தானுடைய இராணுவம் இருக்காங்கல்ல, அந்த இராணுவம் போயிட்டு சந்திச்சு வந்தக்கூடிய வீடியோ பதிவுகள். நாங்கள் தீவிரவாதத்துக்கு எதிராக நிற்கிறோம், எங்கள் மண்ணில் தீவிரவாதமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுகிற பாகிஸ்தானுக்கு. அது இன்னைக்கு இன்னைக்கு காலையில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் நம்ம எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன வேலை? திடீர்னு அவசர அவசரமாக போயிட்டு இந்த தீவிரவாதிகளை சந்திப்பதற்கான நோக்கங்கள் என்ன? அவங்களும் கேமரா முன்னாடி இப்படி பல் பள்ளி இழிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்களே, என்ன காரணம்? அப்போ நீங்கள் அடுத்த ஒரு சம்பவம் பண்ணுற தயாராக இருக்கீங்களா, இல்லை வேற என்ன பண்ண போறீங்க? இது எல்லாமே கண்டிப்பாக இன்டர்லிங்கடாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இரண்டு முக்கிய ஐஎஸ்ஐஎஸ் தொடர்புடைய தீவிரவாதி ரெண்டு பேர்த்த வந்து கழுத்தை பிடிக்கணும், டோய் இங்கே என்ன வேலைன்ற மாதிரி அங்கே மும்பையினுடைய ஏர்போர்ட்டில் தூக்குனாங்கல்ல, எல்லாமே லிங்க்கு கிடைக்கும். இந்த மறு வைத்த நபர்கள்லாம் சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பாக எங்கேயோ தகவலை தட்டி தூக்கிடுவாங்க, ராமும் சும்மா விடாது. ஆனால் நமக்கு எதிரான ஏதோ ஒரு சதி திட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரா வந்து ஃபுல் அலர்ட்டில் இருக்காங்க. ஏதோ ஒரு சம்பவம் கூடிய விரைவில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். என்னன்னா, இந்த முக்கியமான தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் மர்ம நபர்களால் ஏதோ ஒன்று ஆக போகிறாங்கன்றதை அடுத்த ஒரு மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது பார்க்கலாம், நம்ம சொல்கிறது நடக்குதா இல்லையா அப்படின்றத நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதோட என்னை எங்கேயும் கம்பேர் பண்ணிடாதீங்க. இன்னொரு விஷயம் என்ன, நம்ம இந்தியாவுடைய எம்பிக்கள் எல்லாமே மற்ற நாடுகளுக்கெல்லாம் பயணம் பண்ண போகிறாங்க இல்லையா, அதில் அசதுதீன் ஓவைசி அவர்களும் வந்து பயணம் பண்ண போகிறார். அவர் வந்து முக்கியமாக ஆஃப் பாகிஸ்தானை விட இஸ்லாமியர்கள் அங்கே அதிகமாக இருக்காங்க. பட் அவங்கள மாதிரி தேச துரோகிகள் தேச துரோகிகள்னால் தீவிரவாதத்தை வளர்க்குறவங்களுக்கு தகுந்த பாடம் வந்து என்னால் மட்டும்தான் சொல்ல முடியுன்ற மாதிரி அசதுதீன் ஓவைசி அவர்கள் சொல்லியிருக்கிறார். கனிமொழி அவர்களும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு thank பண்ணியிருக்காங்க. இந்தியாவுடைய திமுகவுடைய எம்பி அவர்களும் மிகப்பெரிய அளவுக்கு thank பண்ணியிருக்காங்க. இன்னும் சுப்ரியா சாலோ, இன்னும் நிறைய எம்பிக்கெல்லாம் வந்து இந்த நன்றியை தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்தியாவுடைய பெருமையை உலக அளவில் பறைசாற்றுவதில் நாங்கள் பங்கு கொள்வது எங்களுக்கு பெருமைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, மிக முக்கியமான தகவல் என்னங்க, ஆப்கானிஸ்தான் தாங்க. ஆப்கானிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்கிட்ட ஜெய்சங்கர் அவர்கள் பேசுகிறாரு. பேசும்போது மா நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. நம்ம கூட அவங்களுக்கு பெரிய அளவுக்கான அந்த கோதுமை மீதெல்லாம் அனுப்பணும். ஆனால் இடையில பாகிஸ்தான் வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. பெரிய மன கஷ்டம், மனஸ்தாபம். இந்தியா அவங்க கிட்ட பேசின உடனே நான் இரண்டு விஷயங்கள் உங்ககிட்ட அடிக்கோள் காட்டினேன். கண்டிப்பாக அந்த டூரண்ட் லைன் சொல்லுவாங்க, இந்த வசிரிஸ்தான், சவுத் வசிரிஸ்தான், நார்த் வசிரிஸ்தான் சொல்லுவாங்க. தெஹ்ரீக்கே தாலிபான்கள் தாக்கல் நடத்துறது வாய்ப்புகள் இருக்குங்க. பாகிஸ்தானுக்கு பெரிய ட்ரபிள் கொடுக்க போகிறாங்க ஒன்று. இரண்டாவது என்னன்னா மிக முக்கியமான காபூல் நதி நீர். அந்த காபூல் நதி நீரை வந்து நான் முந்தைய வீடியோ பதிவில், இதுக்கு முந்தைய பதிவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே புரியும், RavikumarSomu சேனலில் போட்டிருக்கேன் நான், வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த நதி நீர் நிறுத்திட்டாங்கன்னா பாகிஸ்தான் நாட்டை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகிடும். ஏன்னா நம்மளும் சிந்து நதி நீர் நிறுத்திட்டோம், அவங்களும் நிறுத்திட்டாங்கன்னா க்ளோஸ் ஆகிடும். இப்போ பாகிஸ்தானுக்கு ஒரு வழியே தெரில, நேராக கொடுக்கணும்னு சீனா கூட போயிட்டாங்க. சீனா உங்களை தவிர எங்களை காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு உடனடியாக சீனாவுடைய முக்கிய அமைச்சகம் சார்பாக இங்கே வந்து சந்திக்கிறாங்க. யாரை? அங்கே ஈரானுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக சந்திக்கிறாங்க. அப்போ சந்திச்சதில் அவங்க சும்மா அவங்க நாட்டு விஷயங்களாக பேசிக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நம்ம அது குழந்தைங்களுக்கு கூட புரியுங்க என்ன பேசுனாங்கன்றது. இப்போதைய நிலைமைக்கு நீங்கள் அமைதி இருப்படுங்க, எதுவும் நீங்கள் பாகிஸ்தானை தொந்தரவு கொடுக்காதீங்க, ரொம்ப அவங்களே ரொம்ப அடிபட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து உங்களுக்கு இன்னும் நிறைய ஆதாரங்கள் நான் கொடுக்க போகிறேன். நிறைய அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு ரொம்ப மனவேதனையில் இருக்கும்போது நீங்கள் போயிட்டு இடையில அது இது இந்தியா பேச்சை கேட்காதீங்க, ஒன்று நடுநிலை வைங்க, வாங்க எங்களோட வாங்க, பல ஆஃபர்களை சந்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் சீனா கிட்ட நிறைய டீல்லாம் போட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தானில் என்னென்னா லித்தியம் பேட்டரிக்கு தேவையான மிக முக்கியமான கனிமங்கள் நிறையா இருக்குது. ரீசெண்டாக கூட பெரிய ஒப்பந்தங்கள்லாம் போட்டிருந்தாங்க. முக்கிய நகரான காபூல் என்ன பண்ணாங்க, அவங்க சீனாவுடைய சயின்டிஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, என்ஜினியர்ஸ்லாம் தங்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்வு நடக்குது. அதில் மூன்று அவங்களுடைய என்ஜினியர்ஸ் இறந்து போயிட்டாங்க, ஆறு பேர் படுகாயம் அடைகிறாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ சீனா கேட்குறாங்க ஆப்கானிஸ்தான்கிட்ட, ஆப்கானிஸ்தான் என்ன இதெல்லாம் ஆ சொல்லுங்கள், நாங்கள் பாகிஸ்தானில் தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை சந்திக்கிறோன்னா உங்ககிட்ட என்னென்னா அங்கே ஒரு சில குரூப்ஸ் வந்து பாக ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக, ஆக்சுவலாக குட் பாய்ஸ் தான், குட் பாய்ஸுக்கு எதிராக ஒரு சில குட் பாய்ஸ் இருப்பாங்க போல், அது ஒரு பிரச்சனை அந்த இடத்துல.
நீங்கள் சீனாவுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி மனக்கசப்பு அவங்களுக்குள்ளேயே ஒரு சில விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் சீனா பெரிய அளவுக்கு ஆப்கானிஸ்தான்கிட்ட அக்ரிமெண்ட்லாம் போட்டிருக்காங்க. அதனால் அதன் அடிப்படையில் நம்ம கொஞ்சம் டீலிங் பேசுகிறோமே, கொஞ்சம் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க, கெஞ்சி பார்க்குறாங்க. அது சீனா கெஞ்சல, மேபி பாகிஸ்தான் வந்து கெஞ்சுறாங்க இந்த இடத்துல, எங்களை வேலை வழி தெரியல, உங்களை விட்டா வேலை தெரியல, ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் நிறுத்திட்டாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட்டாக பார்க்குறாங்க. ஸோ பெரிய திருப்பம். அதாவது நம்ம இதுதான் பேசியிருப்பாங்கன்னு கெஸ் பண்ணோம், நடக்கிற நிகழ்லாம் பார்த்தா ரைட்டு, கரெக்டாக தான் நம்ம பாதை போயிட்டு இருக்கு, கரெக்டாக தான் நம்ம தகவலை கொடுக்குறோன்றது ஒன்று. இன்னும் நிறைய பேர் என்னோட கமெண்ட்ல கூட பார்த்தேன், இந்தியா வந்து மூன்று விமானங்களை சுட்டு வீழ்த்தப்படுத்த மறைச்சிட்டாங்க மறைச்சிட்டாங்க. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? இல்லை என்ன பிரச்சனை உங்களுக்கு? இல்லை அப்படி இந்தியா வந்து சுட்டு வீழ்த்தப்படுறதுல அதில் என்ன உங்களுக்கு ஒரு ஆனந்தம்னு எனக்கு புரியல. எனக்கு பொய்யை மறைச்சிட்டாங்க, அதை மறைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பத்திரிகைகள், அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகளை இன்னைக்கு கூட பாருங்க, அங்கே பிரான்ஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பத்திரிகை, ஆக்சுவலாக அங்கே மேக்ரான் அரசாங்கத்துக்கு எதிராக எழுதக்கூடிய பத்திரிகைகள் கூட அவங்க கூட இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிரான்ஸ் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ரஃபேல் விமானம் பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்கு, பாகிஸ்தான் வந்து தன்னால் வந்து பொய்யை சொல்லியிருக்காங்க, சீனாவுமே பொய்யை சொல்லியிருக்காங்க அப்படின்ற தகவல் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. இது நீங்கள் என்ன பண்ணாலுமே உண்மையை மறைக்க முடியாதுங்க. இதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கேட்கறனால அது உங்களோட மன ஆறுதலுக்காக இருக்கலாம் ஒன்று. பெரும்பாலும் நான் இது மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸை கண்டுக்க மாட்டேன். இருந்தாலும் இது ஒரு சான்ஸ் கிடைச்சதுனால உங்ககிட்ட சொல்கிறேன் நான். இன்னொரு ஆதாரங்களுக்கு கொடுக்க முடியும். இன்னைக்கு பாகிஸ்தான் வெளிப்படையாகவே டெண்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய ஐந்துலேருந்து ஆறு ஏர்பேஸ் பாதிக்கப்பட்டதில் அதை சரி செய்வதற்கான டெண்டர் இப்போ தான் கொடுக்குறாங்க. வாங்க சீக்கிரம் எங்களை சரி பண்ணுங்கன்னு டெண்டர்லாம் கொடுக்குறாங்க. அப்போ எதுவுமே அடிப்படாமல் அவங்க ஏன் டெண்டர் கொடுப்பாங்க சொல்லுங்கள்? எல்லாமே வான் பகுதியில் சுட்டு வீழ்த்திட்டோம், முடிச்சு தள்ளிட்டோம், துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டோம்னு சொல்கிற பாகிஸ்தானுக்கு இது ஏன்? அதனால் பாகிஸ்தான் சொல்கிற பொய்களை தொடர்ந்து அடுத்த நாள் வெளியே வந்துட்டே தான் இருக்கும். யார் எங்கனாலும் மறைக்கவும் முடியாது, அதை ஒன்றும் பண்ணவும் முடியாது. நான் இன்னொன்று கூட சொல்லட்டுமா? அப்படி இந்தியாவில் அவங்க சுட்டு வீழ்த்தி இருந்தால் கூட இந்தியாவுடைய விமானங்கள் இராணுவம் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில், எப்படியாவது ஒரு வகையில், ஏன்னா கவுண்டிங் இருக்கும், லெஜர் இருக்கும், ஒரு விமானமே ஒரு போர்க்காலத்தில் இல்லைன்னும் போதெல்லாம் அது எப்படினாலும் வெளியே வந்துருங்க. அதெல்லாம் வந்து யாராலையும் மறைக்கவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாத ஒன்று. சரி, மிக முக்கியமான துரோகிகள் மாதிரி சொல்கிறாங்க. யார் அப்படின்னா, மொதல் பொண்ணு, இந்த பொண்ணா லேடியோ பாகிஸ்தானுக்கு உளவு வேலை பார்த்ததுக்காக ஹரியானாவை சேர்ந்த ஜோதி மல்ஹோத்ரா, பக்கத்தில் இருக்கிற ஒரு சில வீடியோ பதிவுலாம் பாருங்கள். இந்த ஜோதி மல்ஹோத்ரா வந்து பாகிஸ்தானுக்கு அடிக்கடி பயணம் பண்ணியிருக்காங்க. அப்படி பாகிஸ்தானில் பயணம் பண்ணும்போது அங்கே பாகிஸ்தானுடைய ஹை கமிஷனர் எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. அதுவும் இன்னும் ஒரு சில இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஷபாக் ஷெரீப்போட மனைவி கிட்டலாம் போய் சந்திச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஹை கமிஷனருடைய உந்துதல் பேரில் என்கிரிப்டட் பிளாட்ஃபார்ம் மூலிமா இங்கிருந்து நிறைய தகவல்களை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க.
அவங்க எடுக்கிற அந்த லைவ் லொக்கேஷனே வந்து நம்ம இராணுவம் இருக்கக்கூடிய நிலைகள், நம்ம வந்தே பாரத் ட்ரெயின்லாம் எங்கே போகுது பார்த்து இந்த மாதிரியான விஷயங்களை கூட நிறையா ஷேர் பண்ணியிருக்காங்க. தேச துரோக வழக்கில் பாகிஸ்தானுடைய இன்டெலிஜென்ட் ஆப்ரேட்டிவ்க்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு இவர்களும் இவர்களை சார்ந்த ஆறு யூடியூபர்ஸை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவங்களோட பேர் என்ன? ஜோதி மல்ஹோத்ரா. ஜோதி மல்ஹோத்ரா அவர்கள் வந்து பெருசாக நம்மளுக்கு சொம்பு கொடுத்துருக்காங்க. இவங்களாம் சாதாரண விஷயம் இல்லை. மேபி இது அடுத்தடுத்து விசாரணை என்னென்ன தகவல் வெளியே வரப்போதில்லை. இவங்களுடைய பெரும்பாலான அந்த பேஜஸ்லாம் பாரு, இவங்க பாகிஸ்தானுக்கு போயிட்டு பாகிஸ்தானுடைய லக்ஸரி ட்ரெயின், பாகிஸ்தானுடைய அந்த ட்ரெயின், பாகிஸ்தானுடைய இந்த டூருன்னு தான் பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. அப்போ அவங்களுடைய ஹை கமிஷனர்கிட்டையும் மீதி மற்ற நபர்கிட்டையும் எடுத்த ஃபோட்டோ பதிவுகள் நம்ம நிறைய பார்க்க முடியுது. இவங்க தான் பெரிய அளவுக்கு இங்கே டைப் வச்சிருக்காங்க. இந்திய எம்பசியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானோட ஒரு சில நபர்கள்கிட்டையும் இந்த அம்மா கொஞ்சம் நெருக்கமாக தகவல்களை பரகி இருக்காங்கன்றாங்க. இன்னொரு ஸ்பை ஒருத்தர் இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வயசு தேவேந்திர சிங். இந்த தேவேந்திர சிங்கும் அந்த ஜோதி மல்ஹோத்ரா இவங்களோட இணைந்து கிட்டத்தட்ட ஆறு மிக முக்கிய நபர்கள் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. Indian girl in Pakistan, Pakistan luxury பஸ்லாம் போட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்களேன், துரோகிகள் எல்லா வகையிலும் எல்லா ரூபத்திலையும் வந்து ஊடுருவி இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுதில்ல. இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஆக்சுவலாக நான் இன்னொரு விஷயம் ஒன்று இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. யூஏஇயில் துபாயில் துபாயில் நம்ம ஆள் ஒருத்தர் உத்தரகாண்டை சேர்ந்த நபர் அங்கே போய் வேலை செஞ்சுருக்கிறார். அங்கே ஹோட்டலில் பாகிஸ்தானர்கள் நிறையா இருந்திருக்காங்க, ரூம்மேட் எல்லாமே. இவன் என்ன பண்ணிட்டுக்கிறாங்க, நம்ம சிந்து நதி நீர் வந்து நிறுத்திட்டோம் இல்லையா, அப்போ இவனை ரூமில் அடிச்சு தண்ணி கூட கொடுக்காம விட்டுருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து சிந்து நதி நீரை நீங்கள் தடுத்து நிறுத்துனீங்களா, தண்ணி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்றது உங்களுக்கு உணர வைக்கிறேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பையன் என்ன பண்ணியிருக்காரு, டீஹைட்ரேட் ஆகிட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அவரை இப்போ இந்தியாவுக்கு கொண்டு வர பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. பாருங்களேன், அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்களை என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமே உங்களுக்கு தண்ணி விடணும்னு நினைக்கிறீங்க? இந்த அளவுக்கு தீவிரவாதிகளை வளர்த்துறது, மற்ற விஷயங்களை செய்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து ஈடுபடுதாங்கிறாங்க. இன்று ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நம்ம அப்படியே இங்கேருந்து ஜம்ப் ஆகிட்டு அர்மீனியா கிட்ட போகிறோம். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த batch Akash one S air defence சிஸ்டத்தில் நெக்ஸ்ட் கப்புள் ஆஃப் வீக்கில் இன்னும் அடுத்தடுத்து அதிகப்படியான ஆயுதங்களை அடுத்த மூணு வருஷத்துக்கான அக்ரிமெண்ட்டு இன்றைக்கி ஒரு பேட்சை அனுப்ப போகிறோம் அடுத்த வாரத்துக்குள்ளார. இது அங்கே அசர்பைஜான் தரப்பில் கஜ கப கபான்னு எரிஞ்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அசர்பைஜான் தொடர்ந்து நம்மளை எதிர்த்துட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயமும், தொடர்ந்து நம்ம துருக்கி மீது போடப்படுகிற தடைகள் அடுத்தடுத்த நெருக்கடி வந்துட்டே தான் இருக்குது. இப்போ கூட நம்ம நிறைய பணக்காரர்கள், செல்வ செ என்ன செல்வந்தர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய கல்யாணம் ரிசப்ஷன்லாம் நிறைய பேர் துருக்கியில் போய் வைப்பாங்களாம். எனக்கு தெரியல, எனக்கு யாரும் இப்படி ஒன்றும் ஒரு இன்விடேஷன் கூட கொடுத்ததில்ல இது வரைக்கும். நானும் இப்படி போனதே இல்லை. நம்மளுக்கு தெரிஞ்ச கல்யாணம்லாம் அங்கே பக்கத்தில் இருக்கிற மண்டபத்துக்கு இந்த பக்கம் தான் நம்மளை கூப்பிட்றாங்க. ஆனால் பார்க்க நிறைய பேர் வந்து துருக்கியில் போயிட்டு ரிசப்ஷன் வைக்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்களாம். பட்டு பெரிய அளவுக்கு கேன்சல் ஆகிடுச்சு. ஒரு நூற்றி நாற்பது மில்லியனுக்கு மேலே டூரிஸ்ட் மட்டுமே பெரிய அளவுக்கு தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விவகாரத்தையும் போட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவு பெருசாக வைரலாக இருந்தது. யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களும் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களும் வந்து இன்னைக்கு சந்திச்சிருக்காங்க. அதில் திடீர்னு இந்த விரல மட்டும் மிடில் ஃபிங்கரை மட்டும் அவர் விடாமல் இப்படி பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்கிறத வேறு விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்பா எப்படி இந்தியாவுக்கு உதவி பண்ணிட்டு இப்படி பண்ணுறேன்னு கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. உங்கள் ரஃபேல் விமானம் தான் அப்படி எல்லாம் பண்ணதுன்னு சொல்கிறாரா இல்லை என்ன சொல்ல வராருன்னு தெரியல. பட் இந்த ஒரு சந்திப்பை வந்து பெரிய அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பாகிஸ்தான் மீது அதீத நம்பிக்கை வைக்கிற ஒரே ஒரு நபர் யாருன்னா ட்ரம்ப் அவர்கள் தான். ஏன்னா பாகிஸ்தானர்கள்லாம் one of the brilliant people, இது யார் இன்க்ரெடிபிள் ப்ராடக்ட்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன ஒரு பார்த்துட்டாருன்னு தெரியல பாகிஸ்தானில் பெரிய இன்க்ரெடிபிள் ப்ராடக்ட்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா மீது இன்னொரு நம்பிக்கை துரோகம் கூட இருக்குங்க. இது நம்ம நிறைய தடவை நம்ம தோல் உரிக்க தோல் வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு மிக முக்கியமான தகவல். ஆக்சுவலாக நம்ம மிராஜ் டூ தௌசண்டுடைய அடுத்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் நம்ம இந்தியா மேக் இன் இந்தியாவில் தயாரிக்கிறோம் நம்ம. அதாவது G E four one four fighter jet. இந்த G E four one four fighter ஜெட்டுக்கு அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் கிட்ட நம்ம ஒப்பந்தம் போடுறோம், ஜி ஏரோ ஏரோஸ்பேஸ் கிட்ட. இந்த ஜி ஏரோஸ்பேஸ் வந்து மொத்தம் தொண்ணூற்றி ஒம்பது எஃப் ஃபோர் not four என்ஜினை நம்ம கிட்ட கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அவங்க டெலிவரி பண்ணணும். ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே டெலி முடிச்சிருக்கணும் அவங்க. ஸோ நம்ம இன்ன வரைக்குமே நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணல. ஏன் அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுக்கலன்னா, ஃபஸ்ட்டு அவங்க பன்னெண்டு இன்ஜின் கொடுக்குற மாதிரி. இங்கே அதை யார் பெரிய அளவுக்கு டெண்டர் எடுத்திருக்காங்கன்னா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட். ஆக்சுவலாக அமௌண்ட்டுமே கொடுத்துட்டோம் நம்ம, இங்கேருந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த என்ஜின் வராதனால நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கான மிராஜ் டூ தௌசண்ட் வந்து நம்மளால் ப்ரொடக்ஷன் யூனிட்டே கொண்டு போக முடியல. அப்போ என்ன சொன்னாங்க அந்த ஜி ஏரோஸ்பேஸ் அப்படின்னா, இல்லை அந்த கொரோனா சமயத்தினால எங்களால் ப்ரொடக்ஷன் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ண முடியல, அமெரிக்க நிறுவனம் வந்து சாரி மறுதளிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயும் வரல, இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இப்போ மே மாதம் வர வேண்டியது இன்ன வரைக்குமே வரல. இது ஏற்கனவே ஒரு ஒரு இடையில ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. என்ன கான்ட்ரவர்சி அப்படின்னா, ஒரு போர் என்ஜின், ஒரு போர் விமானங்களுக்கு என்ஜினை தவிர மீதி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. என்ஜினுக்காக நம்ம வெயிட் பண்ணுறோம். அப்போ நம்ம தொடர்ந்து நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் இவங்க வெயிட் பண்ணாங்கன்னா எங்கள் கம்பெனி அடி வாங்கும், வேலை வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு பறி போகும், நம்முடைய அடுத்த ஃபைட்டர் ஜென்ரேட் உருவாகுவதற்கு டிலே ஆகுது. ஏன்னா நம்ம கைக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து விமானம் நம்ம கைக்கு வந்திருக்கணும் இப்போ. ஆனால் இன்னுமே அவங்க என்ஜின் கூட கொடுக்கல. இது நீ ஒரு சாதாரண ஒரு பார்வையில் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சாதாரண பார்வை. ஆனால் இதுக்குள்ள உலக அரசியல் நம்ம நுழைஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இதில் அமெரிக்கானுடைய தலையீடு இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இந்தியாவுடைய மிகப்பெரிய ஒரு தவறு இந்த மாதிரியான நிறுவனங்கள்கிட்ட போயிட்டு ஒப்பந்தம் போடுறது தான். இந்தியா ஏற்கனவே கூப்பிட்டு அந்த நிறுவனங்களுக்கு வார்னிங் கொடுத்துட்டாங்க. எப்போ இடையில ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ஜி ஏரோஸ்பேஸுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் தொண்ணூத்தொம்பது என்ஜினில் ஒன்று கூட வந்து சேரல, தொடர்ந்து உங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா இருபத்தி ஒன்றில் ஒப்பந்தம் போட்டு நாலு இருபத்தொன்னில் அதுக்கு முன்னாடியே ஒப்பந்தம் போட்டு இருபத்தொன்னில் வர வேண்டியது ஒன்று கூட வரலையே.
அப்படின்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே நிர்வாகம் மறைமுகமாக ப்ரெஷர் கொடுக்குறாங்களான்றது இருக்கும். இப்போ உங்களுக்கு தோணும், இப்போ இல்லையே நம்ம வேற என்ஜின்கிட்ட வேற நாடுகிட்ட கொடுக்கலாமே அப்படின்னா இங்கே நம்ம வடிவமைச்சிட்டோம், வடிவமைச்சு ரெடியாக இருக்கும். ஒரு என்ஜின் ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க ரெண்டாயிரம் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் டேக் எடுத்துக்குவோம். இப்போ திடீர்னு நம்ம கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் நம்ம அடுத்த நாலு வருஷம் போனால் நம்ம ரெண்டாயிரத்தி முப்பது போகணும். இதெல்லாம் பாருங்களேன், உள்ள அரசியல் உலக அரசியலில் புகுந்து ஒரு நாடு முன்னேறதுக்குள்ள ஒரு வெளிநாட்டு நிறுவனம் வந்து ஒப்பந்தம் போட்டால் அந்த நாட்டு நிறுவனங்கள் வேண்டுமென்றே இப்படி டிலே பண்ணுறாங்களா ஒரு எண்ணம். மேபி வேற ஏதாவது காரணமாக கூட கண்டுபிடிக்கலாம், அவங்க வேற ஏதாவது சாக்கு கூட சொல்லலாம். பட் நம்மளை பார்த்து பழகினதுனால நான் சொல்கிறேன் நான், இதுலேயும் ஏதோ ஒரு சித்து வேலை அமெரிக்கா செய்கிறாங்களோ. ஏன்னா யாருனாலும் நம்பலாம், நம்ம அமெரிக்கா துரோகிகளை மட்டும் என்னைக்கு நம்ம நம்பக்கூடாதுன்ற அடிப்படையில் சொல்கிறேன் நான். அதனால தான் இந்தியா இன்னைக்கு இன்னொரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. Sukhoi fifty seven S U fifty seven fighter jet make in இந்தியாவில் குறிப்பாக அங்கே ரஷ்யாவுடைய டெக்னாலஜி எல்லாமே பெரிய அளவுக்கு இங்கே ஷேர் பண்ண போகிறாங்க. அது நேற்று உறுதி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக பேசிட்டே இருந்தாங்க, அதை பற்றி நிறைய சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. இப்போ நம்ம அடுத்து எஸ்யூ ஃபிஃப்டி செவனை நோக்கி போயிட்டுருக்கோம், இந்தியா ப்ரொடக்ஷனை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியை நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். பலுச்சிஸ்தானுக்கு ஒரே ஒரு கோரிக்கை தான், இந்த மாதிரி வீடியோ பதிவில் அதிகமாக வெளியிடாதீங்க பலுச்சிஸ்தான், நீங்கள் நாளைக்கு சிக்கலில் மாட்டிப்பீங்க. ஏன்னா அங்கே பாருங்கள், பெரிய அளவுக்கு எங்ககிட்ட எண்ணெய் வளம் இருக்குது, எல்லாம் பற்ற வைக்க முடியுது. இந்த அளவுக்கு எண்ணெய் வளம் நிறைந்த எங்கள் பலுச்சிஸ்தான் பகுதியை பெரிய அளவுக்கு சீனாவுக்கு தார வாத்துட்டாங்கன்றா அங்கே இருக்கக்கூடிய மக்களோட ஆதங்கம். எந்த நாட்டில் எண்ணெய் வளமும் வளமும் அதிகமாக இருக்கிறதோ அந்த நாட்டோட வளம் வந்து வளர்ச்சி வந்து பெருசாக இருக்காது. இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் அதை அங்கே அடிமையாக இருக்கும், மேலிடத்துக்கு அடிமையாக இருக்கும் பெரிய நாட்டாமைக்கு. ஸோ பலுச்சிஸ்தான் வேறு வழியே இல்லை. அதனால தான் அந்த உள்ள சிஏ உள்ளே புகுந்து வேலை செய்வாங்க அப்படின்றத சொன்னோம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு காரணங்க. சிஏவுக்கு ஒரு காரணமாக இருக்கும், மொசாத்துக்கு ஒரு காரணமாக இருக்கும், ராவுக்கு ஒரு காரணமாக இருக்கும். பட் இந்த மாதிரியான வீடியோ பதிவுலாம் வந்துச்சுன்னா அவங்களே அவங்க நாட்டுக்கு வந்து ஆப் வச்சுக்கிற மாதிரி, எந்த நாடு எண்ணெய் வளம் அதிகமாக இருக்கோ அந்த நாடு வளர்ச்சியிலும் எல்லாத்துலேயும் அவங்கள நம்பி இருக்க வேண்டிய சூழ்நிலை, நான் நாட்டு வித்துற வேண்டியதான்ற ஒரு சூழ்நிலை காலங்காலமாக நடக்கிற நிகழ்வுமே கூட. ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா அதே கதையை தான் சொல்கிறாரு, நான் தான் நிறுத்தினேன் நான் தான் நிறுத்துறேன்றாரு. ஆனால் ட்ரேடு நாங்கள் ஓகேன்னு தான் சொன்னோம், அவங்களும் சரின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இன்னுமே அவங்க வந்து பேசாமல் இருக்காங்க, ஏன்னு புரியலன்றாரு. புரியலாம் இல்லை, இந்தியா பதில் வரி போட்டிருக்காங்கன்றது அவர் இன்னும் எப்போ புரிஞ்சுக்கிறாருன்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரிலேஷன்ஷிப் வந்து லைட்டாக விரிசல் வர மாதிரி தான் தெரியுது. பட் அதை ஒட்ட வைக்கணும்னு இந்தியா சார்பாக ட்ரை பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் நம்மளுக்கும் ரிஃப்ட் வந்தது அப்படின்னா அது பெரிய விதமான பொருளாதார ரீதியாக பாதிப்பு வரும். அதை சமாளிக்க முடியுமான்னு தெரியாதனால அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரியல, இல்லை டைரெக்டாக எடுக்க போகிறாங்களான்னு தெரியல. ட்ரம்ப் அவரோட பேச்சுக்கும் நடவடிக்கைக்கும் நிறைய வித்தியாசங்கள் தெரிகிறது. இந்தியா மக்கள் இதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய நிரந்தரமாக அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்க இங்கே ஃபண்டிங் அனுப்புனாங்கன்னா அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வந்து வரி விதிக்கிறாங்களாம். ஒரு லட்ச ரூபாய் அனுப்புனாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் பக்கம் பிடிக்கிறாங்களாம். இது எவ்வளோ பெரிய ஷாக்கிங் விஷயம்னா, நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்கிறோம் இந்தியர்கள்.
அங்கே அமெரிக்காவில். அதில் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு லட்சம் பேர். மீதி ஆந்திரா, தெலுங்கானா இவங்கெல்லாம் வந்து பன்னெண்டு புள்ளி மூணு லட்சம் பேர் இருக்கிறோம். மீதி க கர்நாடகா, கேரளாலாம் மீதி மற்ற பேர் இருக்கிறோம். ஒட்டுமொத்தம் நாற்பத்தஞ்சு லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நூற்றி பதினெட்டு புள்ளி ஏழு பில்லியன் அனுப்பியிருக்கோம். ஒரு பில்லியன் அப்படின்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னா நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நூற்றி பதினெட்டு இன்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே நாம் அனுப்பியிருக்கிறோம். பட் இதுக்கப்புறம் நாங்கள் வரி பிடிக்க போகிறோம். ஒரு லட்சத்துக்கு ஐயாயிரம் ரூபாய். ஐயா அங்கே ஒரு ஐயாயிரம் பிடிப்பீங்க, அந்த ஃபண்டு இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு பத்தாயிரமாக போகும் வரி. கடைசியில் அவங்க வர்றது கைக்கு வர்றது எவ்வளோ கிடைக்கும்? மீதி ரொம்ப எண்பத்தஞ்சு பக்கம் கிடைக்கும். அந்த எண்பத்தஞ்சில் மீதி எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் வரியெல்லாம் செலுத்தி ஃபைனலாக அவங்க ஒரிஜினலாக யூஸ் பண்ணுறது ஐம்பதாயிரம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஐயா வரி மேலே வரி, இங்கேயும் வரின்னா அங்கேயும் வரி போட்டிங்கன்னா அப்புறம் என்ன ஆகுதுன்னு ஒரு மனக்குமுறல் இந்த இடத்துல வந்து வெளிப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். வீடியோ நிறைவு பகுதியில் இந்திய இராணுவம் தொடர்ந்து மிகப்பெரிய அளவுக்கான உதவிகள் அந்த எல்லை பகுதியில், பாகிஸ்தானுடைய இராணுவ எல்லை பகுதியில் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும்தான், ரெக்வஸ்ட்னு இல்லை ஒரு ஆதங்கம் கூட. அந்த டிடி நியூஸ் பாருங்கள், இன்னைக்கு பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க நம்மளுடைய அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பற்றி. ஆனால் தொடர்ந்து அந்த காசா போர் இருக்கு இல்லையா, இஸ்ரேல் காசா போரில் இருக்கிற எடுத்து வீடியோ பதிவு எடுத்து போட்டிருந்தாங்க. நம்ம பாகிஸ்தானை ஓட்டிகிட்டு இருக்கோம். பட் இந்த மாதிரியான வீடியோ பதிவுலாம் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நாட்டுக்குள்ளே எடுத்து வச்சுட்டு நம்மளை பிடிக்காத நாடுகள், சீனா போன நாடுகள்லாம் இது மாதிரி ஃபேக் வீடியோவை போட்டு அவங்க அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் சாதிச்ச மாதிரி காட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம கிட்ட ஒரு ஒரிஜினல் வீடியோவை போடுங்க, ஏன் திருப்பி திருப்பி எடுத்து எடுத்து ஃபேக் வீடியோவை அந்த காசா இஸ்ரேல் வீடியோவையே எடுத்து எடுத்து ஏன் போட்டுட்ருக்காங்கன்னு எனக்கு புரியல. ஒரு ஆதரிக்கப்பட்ட ஒரு கவர்மெண்ட் நியூஸ் சேனல் அவங்களே இந்த மாதிரியான தப்பு பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா இந்த மாதிரியான சேனல் தான் வெளியே போகும். அப்போ நாளைக்கு நம்ம பொய் சொல்கிறோன்ற மாதிரி வந்து எடுத்து சொல்லுவாங்க. உண்மையை வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயத்துக்கு ஆளாக்கப்படும். அந்த மாதிரி வீடியோ பதிவில் தொடர்ந்து வளர்ந்த சேனல்கள் தவிர்ப்பது சால சிறந்ததுன்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டும் கூட. இன்னைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.